அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி ஒரு ஏழை வந்திருந்தார். பசியோடு வந்திருந்தார். அவர் உள்ளூர்காரர் அல்ல, வெளியூர் வாசி. அவரை யாரும் அதற்கு முன் மதீனாவிலே அவர் பார்த்ததில்லை. அவருடைய மேனியெல்லாம் அழுக்கு படிந்திருந்தது. அதாவது நீண்ட தூர பயணத்தில் வந்திருக்கிறார். எனவே களைப்போடு வந்திருந்தார், பசியோடு வந்திருந்தார். நபிகள் நாயகம் அவர்களுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து, எனக்கு பசிக்கிறது, முதலிலே எனக்கு உண்ணுவதற்கு உணவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார். நபிகள் நாயகம் அவர்கள் உடனே தன்னுடைய வேலைக்காரர் அனஸ் அவர்களை கூப்பிட்டு, தம்பி, அவர் வேலைக்காரர் என்றால் பணத்துக்கு வேலை பார்க்கவில்லை, சம்பளத்துக்கு அல்ல, அவர்கள் ஒரு சேவையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அவரை கூப்பிட்டு சொன்னார்கள், அனசே, என்னுடைய இல்லங்களுக்கு சென்று எந்த இல்லத்திலாவது சாப்பிடுவதற்கு உணவு இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு வா என்று சொன்னார். ஒரு வீடல்ல, இரண்டு வீடல்ல, பல வீடுகளுக்கு சென்று ஏதாவது உணவு கிடைக்குமா என்று பார்த்து விட்டு வந்தார். அங்கே குடிப்பதற்கு தண்ணீரை தவிர வேற எந்த உணவும் இல்லை. மா மானா இல்லல் மா, தண்ணீரை தவிர நபியின் குடும்பத்தில் எதுவும் இருக்கவில்லை. அப்போதைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை. நம்மை தேடி வந்தவர் தோற்றத்தை பார்த்து நாமே உணவு சாப்பிட்டீர்களா சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரே முந்திக் கொண்டு எனக்கு ஏதாவது தாருங்கள் என்று கேட்கும் அளவுக்கு அவரை பசி வாட்டி வதைத்திருக்கிறது. வெளியூர்காரர் வேறு எங்கு போவார்?
அவரை உடனடியாக கவனித்தாக வேண்டும் என்று உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை திரட்டி அவர்களிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். மன் யுதீஃபு ஹாதா, இவருக்கு யார் விருந்து வைக்க பொறுப்பேற்றுக் கொள்வது என்று கேட்கிறார். கேட்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா? உடனே மதீனாவை சார்ந்த ஒருவர் எழுந்து வந்தார். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, நான் அழைத்து கொண்டு போகிறேன் என் இல்லத்துக்கு என்றார். சரி என்று அவரோடு இவரையும் அனுப்பி வைத்தார்கள். அங்கே போனால் வீட்டு வாசல் கதவை தட்டி அனுமதி கேட்டு உள்ளே போய் வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை, அந்த வெளியூர்காரரை ஒரு இடத்திலே உட்கார வைத்துவிட்டு மனைவி இடத்தில் போய் சொல்லுகின்றார் நடந்த சம்பவத்தை. வெளியூர்காரர் இப்போதுதான் வந்திருக்கிறார், கடும் பசியில் இருக்கிறார், அவருக்கு நாம் உபசரிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டுக்குள் சென்று தேடி பார்த்து விட்டு வரச் சொன்னார்கள். தண்ணீரை தவிர அங்கே எதுவும் இல்லை. பிறகுதான் அறிவிப்பு கொடுத்தார்கள், நான் அவரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன், இவரை நல்ல முறையிலே கவனிக்க வேண்டும், இவருக்கு கண்ணியம் செய்வது நபிகள் நாயகத்தை கண்ணியம் செய்வதை போல இப்படி சொல்லுகின்றார். நம்முடைய வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவருடைய மனைவி சொன்னார்கள், நாம் சாப்பிடுவதற்கு நமக்கு உணவில்லை, நம்முடைய பிள்ளைகள் இருவர் இருக்கிறார்கள், அந்த பிள்ளைகளுக்குத்தான் கொஞ்சம் ரொட்டி சுட்டு வைத்திருக்கிறேன், நாம் இருவரும் பசியோடு தூங்கிக் கொள்ளலாம் தண்ணீரை குடித்துவிட்டு என்று நினைத்து கொண்டு பிள்ளைகளுக்கு மாத்திரம் இரண்டு பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் ரொட்டி சுட்டு வைத்திருக்கிறேன், கொஞ்சம் தொட்டுக்கொள்ள உணவுக்கு துணைக்கறி கொஞ்சம் இருக்கிறது என்றார். உடனே இந்த கணவர் மனைவியிடத்திலே சொல்லுகின்றார், நம்முடைய பிள்ளைகளை ஏமாற்றி எப்படியாவது தூங்க போட்டுவிடு, ஏதாவது கதைகளை சொல்லி தூங்க போட்டுவிடு, நாம் இருவரும் பசியோடு தூங்கிக் கொள்ளலாம், வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை நாம் கவனிக்க வேண்டும், ஏனென்றால் நபிகள் நாயகத்தின் விருந்தாளி இவர் என்று சொல்லுகின்றார். அவருடைய மனைவிக்கு இந்த யோசனை நன்றாகத்தான் படுகிறது. பிள்ளைகளுக்கு கதை சொல்லி தூங்க வைப்பது அரபுலக பெண்களின் வழக்கம். அரபு நாட்டு பெண்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம், குழந்தைகள் அழுது கொண்டிருக்கும் போதும் பசியோடு இருக்கும் போதும் குழந்தைகளை தூங்க போட மாட்டார்களாம், எதையாவது கொடுத்துத்தான் தூங்க போடுவார்களாம். ஏனென்றால் பசியோடும் கவலையோடும் அழுது கொண்டும் இருக்கக்கூடிய குழந்தைகளை அதே நிலையில் தூங்க போட்டால் அவர்களுடைய அந்த கவலை இரவு முழுக்க அதிர்வலைகளாக அந்த உடலுக்குள் பாய்ந்து கொண்டே இருக்கும் என்பது அவர்களுடைய எண்ணம், நம்பிக்கை. அதனால் ஏதாவது கதைகளை சொல்லி அவர்களை சந்தோஷப்படுத்தி சந்தோஷமான மனநிலையில் தான் தூங்க போடுவார்கள். சிரமப்படுகின்ற ஒருவன் வாழ்க்கையிலே பெற்ற வெற்றியை கதையின் முடிவாக சொல்லி நீயும் முயற்சித்தால் வெற்றி பெறலாம் என்று நம்பிக்கை ஊட்டித்தான் அந்த குழந்தைகளை தூங்க போடுவார்கள். இது அரபுலக பெண்களின் வழக்கம். இதற்கு பல்லாயிரக்கணக்கான கதைகள் அரபுலகத்தில் உலவிக் கொண்டிருப்பதுண்டு. எல்லாம் கற்பனை கதைகள்.
இப்போது நாம் விஷயத்துக்கு வருவோம். குழந்தைகளை எப்படியாவது கதைகளை சொல்லி தூங்க போட்டு விடு, அந்த உணவை விருந்தாளிக்கு கொடு என்று கணவர் சொன்ன யோசனை மனைவிக்கு நல்ல யோசனையாகப்பட்டது. உடனே அந்த விருந்தாளியிடம் நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், அவருக்கும் பசிக்கும் அல்லவா, அவருக்கு முதலில் உணவு கொடுத்தால் பிள்ளைகள் விழித்திருந்து எங்களுக்கும் வேண்டும் என்று கேட்பார்கள். பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்தால் அந்த வாசத்தில் அவருடைய பசி இன்னும் அதிகமாகும், அவருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லாமல் போய்விடும். மிகவும் தர்ம சங்கடமான சூழ்நிலை. எனக்கு பிள்ளைகளுக்கு கதை சொல்லி தூங்க போடுகின்ற பொறுப்பை நீங்கள் தருகிறீர்கள், நான் அதை செய்கின்றேன். பிள்ளைகள் தூங்கும் வரைக்கும் உங்கள் விருந்தாளி இடத்தில் ஏதாவது கதைகளை பேசி அவருடைய கவனத்தை பசியிலிருந்து சற்று திருப்பி வையுங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று போய், ஒரு தாய்க்கு தெரியும் குழந்தைகளை எப்படி தூங்க வைப்பது, எப்படி தூக்கத்திலிருந்து எழ வைப்பது என்பதெல்லாம் சில கதைகளை சொல்லி அந்த குழந்தைகளை ஆற அமர மெதுவாக தூங்க போட்டு விட்டார். அந்த குழந்தைகளுக்கென்று தயார் செய்த அந்த உணவை வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளுக்கு எடுத்து பரிமாறுகிறார் கணவர். வேறு உணவு அங்கே நமக்கு இல்லை என்று விருந்தாளிக்கு தெரிந்துவிடக்கூடாதல்லவா? அதற்கு ஒரு புத்திசாலித்தனமான முயற்சி ஒன்றை செய்தார். அப்போதெல்லாம் லாந்தர் விளக்குகள் போல இருக்கும், எண்ணெய் ஊற்றி திரி வைத்து கொளுத்தித்தான் வீட்டுக்கு வெளிச்சம் ஏற்றிக் கொள்வார்கள் இரவில். அவர் அந்த விளக்கை சற்று கூட்டி வெளிச்சத்தை கூட்டுவது போல பாசாங்கு செய்து, இந்த பக்கம் திரும்பினால் வெளிச்சம் ஏறும், இந்த பக்கம் திரும்பினால் வெளிச்சம் குறையும். அவர் இந்த பக்கம் திருப்புவதை போல திருப்பி இந்த பக்கம் திருப்பி அந்த விளக்கை அணைத்து விட்டார். ஐயோ, விளக்கு அணைந்து விட்டதை என்ன செய்வது? சரி சரி பார்த்து கொள்ளலாம் ஐயா, நீங்கள் சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள் என்று விருந்தாளிக்கு சுட்ட ரொட்டிகளை எல்லாம் எடுத்து வைத்து அவருடைய பசியை போக்கி, தானும் தன்னுடைய மனைவியும் பசியோடு இருந்து குழந்தைகளை பசியோடு தூங்க வைத்து விளக்கை அணைத்து விருந்தாளிக்கு வயிறு நிரப்பி அனுப்பி வைத்த அந்த மா மனிதர் நபித்தோழர். பிறகு வீட்டிலே ஒரு இடத்தை ஒதுக்கி அவரை தூங்க வைத்தார். அதிகாலை தொழுகை, சூரிய உதயத்துக்கு முன்னர் வருகின்ற சுபுகு தொழுகை. இவரையும் அழைத்து கொண்டு பள்ளிவாசலுக்கு போகின்றார் அந்த தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து காலையிலே சிரித்தார்கள். தொழுகைக்கு வந்திருக்கும் போது சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள் அவரை கூப்பிட்டு, நேற்று நீயும் உன்னுடைய மனைவியும் சேர்ந்து செய்த அந்த உத்திகள், அந்த தந்திரங்களை எல்லாம் நினைத்து இறைவன் மகிழ்வோடு சிரித்தான் தெரியுமா உனக்கு?
ஒரு விருந்தாளியை உபசரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெற்ற பிள்ளைகளை கூட பசியோடு போடுவதற்கு நீ முயற்சித்தாயே, அந்த முயற்சியை இறைவன் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு சிரித்தான். அந்த மகிழ்ச்சியில் நானும் சிரித்தேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு அந்த மனிதரை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய கணவன் மனைவி இந்த தம்பதிகளுடைய அந்த முயற்சியை, அந்த உத்தியை பாராட்டி எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஒன்பதாவது வசனத்தை இறக்கி அருளினான். இறைவன் கூறுகிறான், وَيُؤْثِرُونَ عَلَى أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. தாங்கள் பசியிலே கிடந்து புரண்டாலும் உணவை பிறருக்கு தருவதற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. இப்படி யார் சுயநலத்தை துறக்கின்ற பெரும் பேர் வழங்கப்பட்டானோ அவனே வெற்றியாளன். தன் பசியை மறந்து பிறர் பசியை போக்குகின்ற, சுயநலம் துறந்து பிறர் நலம் நாடுகின்ற இந்த மனிதர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் உம்மையும் உம்முடைய மனைவியையும் பாராட்டினான். நீ இறைவனின் வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் உரியவர், யானும் உன்னை வாழ்த்துகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்பானவர்களே, இப்படித்தான் பிறர் நலம் நாட வேண்டும், சுய நலம் துறக்க வேண்டும். அது இறைவனுடைய பாராட்டுக்குரிய உன்னத செயல் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.